ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வரலட்சுமி பூஜைனால் காலையில் பார்த்திங்கன்னா 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாமே காலையிலேயே செஞ்சோம். பார்த்திங்கன்னா பொங்கல் செஞ்சுருந்தோம். பொங்கல் செம சூப்பராக இருந்துச்சு. நல்லா நிறைய நெய்யெல்லாம் போட்டு செஞ்சுருந்தோம். சேமியாவை போட்டு பால் பாயாசம் பண்ணியிருந்தோம். அதுவும் நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வந்து அவிச்சிட்டு நல்லா மசால் போட்டு தாளித்தோம். மசால் போட்டு தாளிக்கும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கொண்டக்கடலை. அதுக்கப்புறம் பூரண கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம். உள்ளே வந்து தேங்காய், வெல்லம், வேர்க்கடலை வச்சு பூரணம் வச்சு கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து வடை பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே இன்றைக்கி சாமிக்காக வேண்டி செஞ்சது. அதுவும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே ரொம்ப எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கொழுக்கட்டையெல்லாம் நல்லா தெறிக்காமல் நல்லா சூப்பராக இருந்துச்சு. 2-3 டிசைன்லாம் பண்ணியிருந்தோம், நல்லா இருந்துச்சு. வடையும் பார்த்திங்கன்னா உளுந்து வடை நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி வரலட்சுமி பூஜைக்கு நம்ம சாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியம். வரலட்சுமி பூஜையும் போடுறோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து வரலட்சுமி பூஜைக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye friends. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் friends. Thank you friends, bye friends.